ஒரு அசுரர்களை எதிர்த்து போராடும் மாபெரும் வீரன், தேவதைகளுக்கே காவல் தந்த பெரும் சக்தி யார் தெரியுமா? அதுவே கருட பகவான். கருடனின் பிறப்பு ஒரு அதிசய கதை. கருடன் வினாடி ஒன்றில் மிகப்பெரிய சக்தியை பெற்ற கடவுள். அவரது தாய் வினதை ஒரு சாபத்தால் அடிமையாக மாறி நாக குலத்துக்கு பணிவாளியாக இருந்தார். தாயை விடுவிக்க கருடன் ஒரு அபூர்வமான தேடலுக்கு புறப்பட்டார். அமிர்தத்திற்காக நடந்த அபூர்வமான போர். கருடன் தாயை விடுவிக்க நாகர்களிடம் அமிர்தத்தை பெற்றுத்தர வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளானார். அதற்காக சுவர்ண மலைகளை கடந்து தெய்வீக உலகத்திற்கே சென்று அமிர்த கலசத்தை கைப்பற்றினார். இந்த மாபெரும் காரியத்திற்கு தேவர்கள் ஆச்சரியமடைந்தனர். கருடனும் விஷ்ணுவும் பக்தி மற்றும் வீரத்தின் இணைப்பு. கருட பகவான் மகாவிஷ்ணுவின் தேருக்கு விம் சேவகனாக உள்ளார். அவர் விஷ்ணுவின் பூரண பக்தராக வாகனம் தேராக மாறினார். இதுவே வாகன பக்தி, தன்னலமற்ற சேவை என்பதற்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. கருட மந்திரம் விஷ நிவாரண சக்தி. கருட பகவானின் பெயர் நாக விஷங்களை நிவர்த்தி செய்யும் சக்தி கொண்டதாகும். கருட மந்திரம் ஜபித்தால் விஷ பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம் என்று நம்பப்படுகிறது. இதனால் தான் பழங்காலத்தில் ராஜர்கள், யுத்த வீரர்கள் கருட பூஜை செய்துள்ளனர். கருடன் இன்று பக்தர்களின் காவல் தெய்வம். கருடனை வழிபடுவது சாதகர்களுக்கும் ஆபத்துகளிலிருந்து தப்ப விரும்புவோருக்கும் சிறந்ததாக இருக்கிறது. கருட பகவான் வழிபாடு விஷப்பாம்புகள் தாக்காமல் பாதுகாக்கும். கருட பகவான் இன்னும் பூமியில் உலாவுகிறாரா, அல்லது அவர் தேவர்கள் உலகத்திலேயே இருக்கிறாரா? உங்கள் நம்பிக்கை என்ன?